என்ன,
நீ செத்து போயிருந்தா என் அப்பா போலீஸ் அதிகாரி ரங்கத்தினுடைய லட்சம் நிறைவேறி இருக்குமா? நல்ல வேளை உன்னை காப்பாத்திட்டேன்.
நீ ரங்கதுரை மகனா? டாக்டர், இப்பத்தான் நான் உனக்கு உண்மையிலேயே ரெட்ட நன்றி சொல்லணும். என் ஜென்ம விரோதி ரங்கதுரைய பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எந்த போலீஸ் அதிகாரி என்ன பிடிச்சு கொடுக்கறத மூலம் புகழடைய விரும்புறானோ அவனுடைய வம்ச விளக்கு நீ. அந்த விளக்கு என் கையாலேயே அணைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. விட்டுடுவேனா டாக்டர்? உன் பிணத்தை கொண்டு போய் உங்க அப்பன் காலடியிலேயே போட போறேன். என்ன பிடிச்சு கொடுக்க நினைச்சவனின் கோட்டையை இடிச்செறிய போறேன். என்ன ஓட ஓட துரத்துறானே அவன்.